வணக்கம். டாக்டர் பட்டம் பெற்ற அமைச்சர் அன்பில் மகேஷ் உடனடியாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் மகிழ்ச்சியான நிகழ்வு.
நெகிழ்
அப்படி அன்பில் மகேஷ் அவர்கள் டாக்டர் பட்டம் பெற்றுள்ளார் என்று தெரிந்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்து வருபவர் அன்பில் மகேஷ் அவர்கள். இவர் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களது மிகவும் நெருங்கிய நண்பர். அது மட்டுமல்லாது முதலமைச்சர் mk Stalin அவர்களது குடும்பத்திற்கும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மிகவும் நெருக்கமானவர்.
அது அதன்
அதன்படி கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற அன்பில் மகேஷ் அவர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமைச்சரவையில் முக்கிய இடம் கொடுத்தார்.
அதாவது
அதாவது முக்கிய துறைகளுள் ஒன்றான பள்ளிக்கல்வித்துறையின் அமைச்சராக அன்பில் மகேஷ் அவர்களை நியமித்தார் முதலமைச்சர் Stalin.
அதன்
அதன்படி அன்றிலிருந்து இன்று வரை பள்ளிக்கல்வித்துறையில் தனது சிறப்பான செயல்பாடுகள் மூலம் முதலமைச்சரின் பாராட்டுக்களையும் மக்களின் பாராட்டுக்களையும் அன்பில் மகேஷ் அவர்கள் பெற்று வருகிறார். இந்த நிலையில்தான் அன்பில் மகேஷ் அவர்கள் தற்போது முனைவர் பட்டம் பெற்று அசத்தியுள்ளார்.
இந்த அதாவது
அதாவது திருச்சிராப்பள்ளி தேசிய கல்லூரியின் உடற்கல்வியியல் துறையில் தனது ஆய்வை நிறைவு செய்து முனைவர் பட்டம் பெற்றுள்ளார் amaichar anbil mahesh அவர்கள்.
கடந்த
2021ஆம் ஆண்டு முதல் physical activity for skill development through machine learning என்ற தலைப்பில் முனைவர் பட்ட ஆய்வினை amaichar anbil mahesh அவர்கள் மேற்கொண்டு வந்தார்.
இந்த
நிலையில் அதன் வாய்மொழி தேர்வு இன்று நடைபெற்றது. அதில் அன்பில் மகேஷ் அவர்களது ஆய்வு முடிவுகளை வெளியிட்டு முனைவர் பட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது.
இதற்கிடையே
இதற்கிடையே முனைவர் பட்டம் பெற்றுள்ள அன்பில் மகேஷுக்கு பள்ளிக்கல்வித்துறை வாழ்த்து தெரிவித்துள்ளது. இதேபோல் திமுக தொண்டர்கள், நிர்வாகிகள், தலைவர்கள் என பலரும் அவருக்கு வாழ்த்து மழை பொழிந்து வருகின்றனர்.
அதாவது
அதாவது திமுக ஆட்சியில் அமர்ந்த பிறகு முனைவர் பட்டம் பெறும் இரண்டாவது அமைச்சர் என்ற பெயரை அன்பில் மகேஷ் அவர்கள் பெற்றுள்ளார்.
இதற்கு
இதற்கு முன்பு தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா அவர்கள் முனைவர் பட்டம் பெற்றுள்ளார்.
இந்த
நிலையில் முனைவர் பட்டம் பெற்ற அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான mk Stalin அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
அதன்
அதன்படி இது தொடர்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், நண்பனின் இடத்திலிருந்து பெருமையுடன் மகிழ்கிறேன் என்றும் முனைவர் பட்டம் பெற்றுள்ள தம்பி அன்பில் மகேஷுக்கு வாழ்த்துக்கள் என்றும் கூறியுள்ளார்.
என் மேலும்
மேலும் கல்வியே நமது உயர்வுக்கான வழி, அதிலும் ஆராய்ச்சி படிப்பு வரை நமது தமிழ்நாட்டு மாணவர்கள் முன்னேற வேண்டும் என்ற எனது சொல்லை எனது அமைச்சரவையிலும் குடும்பத்திலும் ஒருவராக இருந்து கடைபிடித்திருக்கிறார் அன்பில் மகேஷ் என்றும், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், மாவட்ட கழக செயலாளர் ஆகிய பொறுப்புகளில் திறம்பட செயலாற்றிக் கொண்டே முனைவர் பட்டம் பெற்றுள்ள அவர் பணிச்சுமை, நேரமின்மை, வயது ஆகியவற்றை கடந்து கல்வி பெற துடிக்கும் அனைவருக்கும் ரோல் மாடல் ஆகிவிட்டார் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார்.
எனது பள்ளி இதற்கிடையே
இதற்கிடையே amaichar anbil mahesh அவர்களை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் வெகுவாக பாராட்டியிருக்கிறார்.
மேலும்
மேலும் இன்னும் ஓரிரு நாட்களுக்குள்ளாக முதலமைச்சர் mk Stalin அவர்களை அன்பில் மகேஷ் அவர்கள் வீட்டிற்கே நேரில் சென்று சந்தித்து வாழ்த்து பெற இருப்பதாக கூறப்படுகிறது.
அமைச்சர்
அமைச்சர் TRB ராஜா அவர்களை தொடர்ந்து amaichar anbil mahesh அவர்களும் டாக்டர் பட்டம் பெற்று முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு பெருமை சேர்த்துள்ள இந்த நிகழ்வு பற்றியும் அறிந்தவுடன் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து உற்சாகத்தில் உடனடியாக அன்பில் மகேஷ் அவர்களுக்கு போன் போட்டு பாராட்டு மழையில் அவரை நனைத்த முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
இது குறித்து